தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த செய்தியை பதிவு செய்ய இருக்கிறோம் என்று சொன்னால், நீண்ட காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய காவிரி சிக்கலுக்கு ஒரு தீர்வை நோக்கிய ஒரு நகர்வு. அந்த நகர்வும் நெற்களஞ்சிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், இந்த நெற்களஞ்சிய மாவட்டங்களின் உழவர்கள் முன்வைக்கிற ஒரு தீர்வு, அதை நோக்கி நகர்வு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து கிட்டத்தட்ட எண்பதாம் ஆண்டு வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தோம். இருபத்தி ஓரு முறை கர்நாடக அரசு, தமிழ்நாடு அரசு, நடுவிலே ஒன்றிய அரசு. அன்றைக்கு எழுபதுகளிலே நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம் தலைமையிலே கூட வலிமை மிக்க ஒரு அமைச்சர் அந்த காலத்திலே ஒன்றிய அரசிலே இந்திரா காந்தி அம்மையாருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர், அவருடைய தலைமையிலே கூட பேச்சுரை நடத்தி பார்த்து முடியாது என்ற நிலையில் மக்கள் திலகம் மாக்கோரா ஆட்சி காலத்திலே நடுவர் மன்றம் கோரி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதற்கு ஒரு பத்தாண்டு காலம் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி நடுவர் மன்றத்தை பெற்றோம். நடுவர் மன்றம் இடைக்கால தீர்ப்பு கொடுத்தது தொண்ணூத்தி ஒன்றிலே. அதை ஏற்க மறுத்த கர்நாடக அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றம் அதிலே தீர்ப்பு சொன்னது. இடைக்கால தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு சொல்வதற்கு நடுவர் மன்றத்துக்கு எல்லா வகையிலும் அதிகாரம் உண்டு என்று தீர்ப்பு சொல்லியது. நடுவர் மன்றத்தில் நம்முடைய இடையிலே தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலே நடுவண் அரசிலே வேண்டாத ஒரு சூழலில், அதாவது நம்முடைய தமிழ்நாடு அரசு அன்றைக்கு முதலமைச்சர் இருந்த ஐயா கலைஞர் அவர்கள் பார்த்த பார்வையிலே கர்நாடகத்தைச் சேர்ந்த தேவகவுடாவை தலைமை அமைச்சராக வரக்கூடிய ஒரு நிலை உருவானது. அவர் வந்த பிறகு நடுவர் மன்றத்திலே அவருடைய தலையீடு, குழப்பங்கள் எல்லாவற்றையும் கடந்து ஒரு பதினேழு ஆண்டுகள் விசாரணை முடித்து ஒரு இறுதி தீர்ப்பை சொன்னார்கள். ஆனால் அந்த இறுதி தீர்ப்பை ஏற்கல கர்நாடக அரசு, மேல்முறையீடு செய்தது. அது ஒரு பத்தாண்டு காலம். ஆக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்ச நீதிமன்ற இறுதி தீர்ப்பு, நடுவர் மன்ற தீர்ப்புக்கு மேல் உச்ச நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை கொடுத்து குறைந்த அளவு நமக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே சராசரி நானூற்றி எழுபத்தி ஐந்து டிஎம்சி அளவுக்கு தண்ணீரை பெற்று வந்த நாம் சராசரி நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி நமக்கு, அதாவது பில்லிக்குண்டு எல்லையிலே கர்நாடகம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. அது சரியா தவறா நிறைவா குறைவா என்பதல்ல, ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து எண்பதாம் ஆண்டு குண்டுராவ் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலிருந்து பேசப்பட்டு வரக்கூடிய ஆடுதாண்டி என்கின்ற இடத்திலே, மேகதாது என்கின்ற இடத்திலே ஒரு அணை கட்டுகிற சிக்கல். இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய சித்தாராமையா முதலமைச்சர், சிவகுமார் துணை முதலமைச்சர், சித்தாராமையா கடந்த முறையே அதில் தீவிரம் காட்டி ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு எப்படியாவது நாங்கள் மேகதாது என்ற இடத்திலே அணை கட்டியே தீர்வோம் என்று அவர்கள் வரிந்து கட்டி கொண்டு நிற்கக்கூடிய நிலையிலே நம்முடைய நெற்களஞ்சிய மாவட்டங்களை சார்ந்த உழவர்கள், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் நம்முடைய பெருமதிப்புக்குரிய அண்ணன் பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஒரு பெரிய முயற்சி செய்து, இன்றைக்கல்ல, அவர்கள் ஐந்தாண்டு காலமாக அந்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். மேகதாது அணை திட்டத்துக்கு மாற்றாக ராசிமணல், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்தில் அவரால் அடிக்கல் நாட்டப்பட்ட ஒரு திட்டம். இந்த பாருங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே நான்கு பக்கம் விரிவான அறிக்கையை நம்முடைய அண்ணாச்சி பி ஆர் பாண்டியன் அவர்கள் மேகதாட்டு பகுதிக்கும் சென்று ராசிமணல் பகுதிக்கும் சென்று ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்து நாடு முழுவதும் பரப்புரை செய்திருக்கிறார். இந்த அறுபத்தி ஒன்றில் அடிக்கல் நாடப்படும் போது கர்நாடகத்தின் முதலமைச்சர் இருந்த நிஜலிங்கப்பா காமராஜர் அவர்கள்ட்ட, தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட ஒரு அனுமதி கேட்கிறார். நாங்கள் ஹேமாவதி என்கின்ற இடத்திலே ஒரு அணை கட்டிக்கொள்கிறோம், நீங்கள் ராசிமணல் அணை கட்டிக்கொள்ளுங்கள் என்று அவர் புதிதாக ஒரு கோரிக்கை வைக்கும் போது பெருந்தலைவர் காமராஜர் பொறுப்புணர்வோடு, அக்கறை உணர்வோடு, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு குடகு மாநிலத்தை நாம் இழந்து விட்டோம், அந்த மிகப்பெரிய குறைபாடு விமர்சனம் நம் மீது இருக்கு, அந்த வகையிலே இதை கோட்டை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக நீர்வளத்துறை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அழைத்து பேசும்போது ஹேமாவதியிலே அணை கட்டிவிட்டால் கண்ணம்பாடி அணைக்கு தண்ணி வருவது தடைப்பட்டுவிடும், கண்ணம்பாடி நிறைந்தால்தான் நமக்கு தண்ணீர் திறப்பார்கள், நமக்கு மேட்டூருக்கு வரும், எனவே ஹேமாவதியில் அணை கட்ட நாம் அனுமதிக்க முடியாது என்ற உடனே பெருந்தலைவர் காமராஜர் நிஜலிங்கப்பாவிடம், இது செவிவழி செய்தி, கர்நாடகத்திலே நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி, மேகதாது பகுதிக்கெல்லாம் சுற்றுப்பயணம் சொல்லும்போது அங்கு இருக்கக்கூடிய சிலர் கொடுத்த தகவல் அடிப்படை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உடன்படிக்கைப்படி கர்நாடகம் நிற்கட்டும், தமிழகம் நிற்கட்டும், நான் ராசிமணலை அணை கட்டவில்லை, ஹேமாவதியில் நீங்கள் அணை கட்ட வேண்டாம் என்று பெருந்தலைவர் காமராஜர் சொன்னதாக செய்தி. இது போகட்டும், இப்படி இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு அறுபத்தி ஒன்றிலே ராசிமணலிலே அணை கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அறுபத்தி ஏழிலே காங்கிரஸ் ஆட்சி இழந்தது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. அறுபத்தி எட்டிலே வீரேந்திர பாட்டீல் கர்நாடக முதலமைச்சர் எவரையும் கேட்காமல் ஹேமாவதியிலே அடிக்கல் நாட்டி அணை கட்ட தொடங்கிவிட்டார். அன்றைக்கு சட்டப்பேரவையில் இந்த விவாதம் வருகின்ற பொழுது நீர்ப்பாசனத்துறை அமைச்சராய், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் கண்ணம்பாடி அணைக்கு மேலே, கிருஷ்ணராஜ சாகருக்கு மேலேதான் ஹேமாவதியிலே அணை கட்டுகிறார்கள், அதனால் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லி அணையை கட்ட விட்டாங்க. ஆனால் என்ன செய்திருக்க வேண்டும்? கண்ணம்பாடி அணையும் மேட்டூர் அணையும் தான் சட்டப்படியான அணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உடன்படிக்கையான அணை, இதற்கு மேலே யாரும் அணை கட்டக்கூடாது, இது பிறந்த காமராஜர் எடுத்த முடிவென்று ஹேமாவதி அணையை கட்டுவதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் சென்று தடையானது பெற்றிருக்க வேண்டும். அங்கே கோட்டை விட்டு விட்டார்கள் திராவிடர்கள். திராவிட நாடு கெட்ட திராவிடர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். அவர்கள் ஹேமாவதியிலே அணை கட்டிவிட்டு, ஹேரங்கிலே அணை கட்டிவிட்டு, கபினிலே அணை கட்டி விட்டார்கள். மூன்று அணைகளை சட்ட விரோதமாக கட்டி விட்டார்கள். இப்போது நான்காவதாக அர்காவதி ஆறும் காவிரி ஆறும் சங்கமிக்கிற இடத்திலிருந்து பத்து கிலோமீட்டர்ல மேகதாது என்கின்ற இடத்துல அணை கட்ட போறோம் என்று சொல்கிறார். நாங்கள் என்ன சொல்கிறோம், நேரடியாக கள ஆய்வு செய்துவிட்டு நம்முடைய இப்போதைக்கு நம்முடைய பி ஆர் பாண்டியன் அவர்களுடைய முயற்சிக்கு எதிராக நேற்று நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பெ.மணியரசன் ஒரு காணொலி போட்டிருக்கிறார். அதை பார்த்து விட்டு தான் நான் பேசுறேன். நாங்கள் கள ஆய்வு செய்து விட்டு சொல்கிறோம், மேகதாது இடமே தமிழ்நாட்டுக்கு சொந்தமான இடம். அணை கட்ட போகிறோம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் முனியன் கோயில் இருக்கு. அதனுடைய மாவீரன் வீரப்பனார் வகையராக்களுக்கு குடும்பத்தினருக்கு குலதெய்வ கோவில் என்று சொல்லப்படுகிறது. ஐநூறு மீட்டர் நிலையிலே தமிழ்நாடு தொடங்குகிறது. எப்படி மேகதாது அணை கட்ட முடியும்? மேகதாது என்கின்ற இடம் ஆடு தாண்டி என்கின்ற தூய தமிழ் பெயர் தாங்கிய அந்த இடம் தமிழ்நாட்டின் பிரிக்க முடியாத பகுதி என்று சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி உரிமை கோர வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே மிக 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 வருத்தமா இருக்கு. நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவன். தாமிரபரணி தாய் என்னை பெற்றார், ஆனால் காவிரி தாய் என்னை வளர்த்தார். நான் பதிமூன்று வயதிலிருந்து அந்த காவிரி சிக்கலை பார்க்கிறேன். ஏறக்குறைய கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே இந்த காவிரி சிக்கல் தொடர்பாக தஞ்சாவூர் திலகர் திடலிலே அவர் பேசிய பேச்சை கேட்டதிலிருந்து நான் இதில் கவனம் செலுத்துகிறேன். ஆக மேகதாது பகுதி தமிழ்நாட்டு பகுதி என்று சொல்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் குடகு பகுதியை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும். அங்கே தனி மாநில கோரிக்கை குடவா தேசிய கவுன்சில் என்கின்ற அமைப்பு வழக்குரைஞர் நாச்சப்பா தலைமையில் போராடி கொண்டிருக்கிறது. அந்த குடவா தேசிய கவுன்சில் சொல்கிறது குடகை தனி மாநிலமாக பிரிக்க வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே மொழிவழி மாநிலம் பிரியும் போது குடகை எங்கே சேர்ப்பது என்ற விவாதம் வரும்போது பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிறார். சி சுப்பிரமணியம் போன்றவர்கள் குடகு நெடுந்தொலைவிற்கு தமிழ்நாடோடு சேர்த்தால் நமக்கு தேவையற்ற செலவுகள் வரும், எனவே குடகு வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனால் அன்றைக்கு மைசூர் மாநிலத்தை ஆண்ட முதலமைச்சர் அனுமந்தையா, அவரும் காங்கிரஸ்காரர், அவரும் குடகு வேண்டான்ட்டார். ஆனால் ஹேமாவதி அணை, ஹேரங்கி அணை, கண்ணம்பாடி அணைக்கு வடிவமைத்து கட்டிய விஸ்வேஸ்வரையா என்கின்ற ஒரு ஒரு முதிர்ந்த பொறியாளர், கர்நாடக மாநிலத்தின் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளராக இருந்தவர் அனுமந்தையாவை சந்தித்து குடகை மைசூர் மாநிலத்தோடு சேர்க்க வேண்டும், நீங்கள் வேண்டாம் என்று சொல்லாதீர்கள், மைசூர் மாநிலத்தை சேர்த்தால் பல்வேறு அணைகளை கட்டலாம் என்று விஸ்வேஸ்வரையாவுடைய வலியுறுத்தலின் பேரில் அனுமந்தையா குடகை மைசூர் மாநிலத்தோடு சேர்ந்தார். அன்றைக்கு மைசூர் மாநிலம் எழுபதுக்கு பிறகுதான் கர்நாடகம் சேர்த்தார். இப்பொழுது என்ன என்று சொன்னால், இப்ப மேகதாது என்கின்ற இடத்தில் அணை கட்ட என்ன தேவை என்று கேட்கிற போது அது பத்தாயிரம் கோடி திட்ட மதிப்பீடு. அணை கட்டி முடித்தால் இருபதாயிரம் கோடி வரைக்கும் வரும். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு டிஎம்சி என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் எழுபது டிஎம்சி எண்பது டிஎம்சி தண்ணீர் கொள்ளளவு கொண்ட மேகதாது அணை திட்டம் இருக்கும் என்று ஐயப்படுகிறோம். மேகதாது என்ற இடத்தில் அணை கட்டிவிட்டால் சொட்டு தண்ணி ஒகேனக்கல் வராது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? பெங்களூருக்கு எங்கள் குடிநீர் தேவை என்று சொல்கிறார்கள். குடிநீர் தேவையை எங்க எந்த இடத்திலும் எந்த அரசும் புறக்கணிக்க முடியாது. அதற்குத்தான் நம்முடைய தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் அண்ணன் பி ஆர் பாண்டியன் அங்கே சென்று அங்குள்ள உழவர்கள், இந்தியாவினுடைய பிற மாநில உழவர்களை எல்லாம் திருச்சியிலே கூட்டம் போட்டு நம்முடைய உழவர் அமைப்பின் பெரும் போராளியாக இருக்கக்கூடிய வழக்குரைஞர் ஐயா கண்ணெல்லாம் கலந்து பேசி ராசி மணலுக்கு அழைத்து சென்று பெருந்தலைவர் காமராஜர் அடிக்கல் நாட்டி ராசி மணல் பகுதியில் அணை கட்டுவோம், ஏறக்குறைய ஒரு அறுபத்தி மூணு டிஎம்சி தண்ணீரை தேக்கலாம், இந்த அணையிலிருந்து குழாய் வழியாக எவ்வளவு தண்ணி பத்து டிஎம்சி அளவு கூட கர்நாடகம் கொண்டு செல்லலாம், ஒரு மாற்று திட்டத்தை வைக்கிறோம் என்று சொல்லி அவர் ஐந்தாண்டு காலம் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது மாற்று திட்டத்தை முன்வைத்து அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார். என்னுடைய ஏற்பாட்டில் பாண்டியன் அண்ணன் செந்தமன்னன் seeman அவர்களை சந்திக்க வேண்டும் தம்பி, கொஞ்சம் தொடர்பு எடுத்துக் கொடுங்க என்று சொன்னார். நாம் அது போல தொடர்பு எடுத்துக் கொடுத்தோம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் செந்தமிழ் சீமானையும் அவர் இல்லத்தில் சந்தித்து விட்டு வெளியே வந்திருக்கிறார். அந்த வகையிலே ஒரு நல்ல திட்டத்தை, ஒரு மாற்று திட்டத்தை வைக்கும்போது ஐயா மணியரசனுடைய காணொலியிலே பார்க்கிறேன், அந்த ராசி மணல் பகுதி மலைகள் இல்லாத பகுதி, அது கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பொதுவான பகுதி. எப்படி பொதுவான பகுதின்னு சொல்ல முடியும் நீங்க? அது கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லைக்குள்ள வருது. நான் மேகதாது பகுதியை தமிழ்நாட்டு பகுதி என்று சொல்கிறேன். முனியன் கோயில் அங்கே இருக்கு, நமக்கு சொந்தமான முனியன் கோயில். நீங்க ராசிமணல் பகுதி கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய பகுதியை எப்படி ஐயா மணியரசன் அவர்கள் அது பொது பகுதி என்று சொல்கிறார்? இது தமிழ் தேசிய கொள்கைக்கு சரியானதுதானா? நீங்க அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இன்னொரு செய்தி சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே பெருந்தலைவர் காமராஜர் ராசிமணல் திட்டத்தை கைவிட்டு விட்டார் என்று. ஐம்பதுல எங்க பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தாரு? ஐம்பதுல ஐம்பத்தி ரெண்டுல தான் ராஜாஜி முதலமைச்சராக வர்றாரு. ஐம்பதுல ஓமந்தூர் ராமசாமி முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்ப ராசிமணல் திட்டம் இல்லை. அறுபத்தி ஒன்றுல ஐம்பத்தி நாலுல முதலமைச்சர் பதவியேற்று அறுபத்தி ஒன்றுல தான் பெருந்தலைவர் காமராஜர் ராசிமணலை அணை கட்டலாம் என்று திட்டமிடுகிறார். நிஜலிங்கப்பாவின் குறுக்கீடில் அது கிடப்பில் போடப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஐயா கலைஞர் தொண்ணூத்தி ஏழுல அவரால் உருவாக்கப்பட்ட, அதாவது அவரால் தலைமை அமைச்சர் பொறுப்பிலே அமர்த்தப்பட்ட தேவகவுட்ட தேவகவுட்ட பேசியிருக்கிறார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் முதலாக மேகதாது அணை திட்டத்துக்கு எதிராக தமிழர் தேசிய இயக்க தலைவர் ஐயா பழ நெடுமாறன் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரும்போது மக்கள் திலகம் மாக்கோரா முதலமைச்சர் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பிவிட்டு அந்த தீர்மானத்திலே மக்கள் தலைவர் மாக்கோரா பதிவு செய்திருக்கிறார், ராசிமணலே ஒரு அணை கட்டுவோம், உங்களுக்கு தேவையான நாங்கள் தண்ணி தருகிறோம் என்று. ஆக மக்கள் தலைவர் மாக்கோரா சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார் எண்பத்தி ரெண்டுல. தொண்ணூத்தி ஏழுல ஐயா கலைஞர் சட்டமன்றத்திலே பேசி தேவகவுடாவிடம் அந்த கருத்தை கடத்தி சென்றிருக்கிறார். இவ்வளவு வரலாறு இருக்கும்போது இன்றைக்கு திடீரென நம்முடைய ஐயா பெ.மணியரசன் அவர்கள் ராசிமணலை அணை கட்டக்கூடாது, அது ரெண்டு மாநில குடகுவே மீட்டு தமிழ்நாட்டோட சேர்க்கணும்னு சொல்கிறோம். அதான் சொல்கிறோம், மொழிவழி மாநில பிரிவின் என்பது குடகு மாநிலத்தை சேர்ந்த துளுமொழி பேசக்கூடிய இந்திய விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய முதல் இராணுவ தளபதி மார்ஷல் கரியப்பா குடகை தமிழ்நாட்டோடு சேர்க்கணும் என்று குரல் கொடுத்திருக்கிறார். அதுக்கு அடுத்து வந்த அதே பகுதியைச் சேர்ந்த பீல்டு மார்ஷல் திம்மையா கரியப்பா கருத்தை நான் வழிமொழிகிறேன் என்று சொல்கிறார். ஏனால் கரியப்பா ஓய்வு பெற்ற பிறகு ஊட்டியில தான் வந்து இருந்திருக்கிறாரு. இப்படி அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று அந்த காலத்தில் விருப்பம் தெரிவித்தார்கள். நம்முடைய காங்கிரஸ் ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் அதுல விமர்சனத்துக்குள்ளாகிறார். அதை கண்டுகொள்ளாமல் விட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு காவிரியிலே நமக்கு சிக்கல். இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு அனைத்து கட்சி தலைவர்கள், எந்த கட்சியும் விடல, அகில இந்திய கட்சி, திராவிட கட்சி, நாம் தமிழர் கட்சி, தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் seeman போன்றவர்கள் சந்தித்து பேசி அறிக்கை கொடுத்திருக்கார். நான்கு பக்கம் தெளிவான அறிக்கை இருக்கிறது. நீங்க ஏன் குறுக்கே நிக்கிறீங்க? நான்காண்டு காலம் அவர் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது தீவிரமா ஒரு இயக்கத்தை முன்னெடுக்கிறார். கர்நாடக மாநில உழவர் அமைப்பையும் இந்தியாவுடைய பிற மாநில உழவர்கள் அமைப்பையும் இணைத்துக் கொண்டு ஒரு தீர்வு திட்டத்தை கொடுக்கும்போது ராசிமணல் அணை கட்டினா அங்க மலைப்பகுதியே இல்லை, எப்படி அணை கட்ட முடியும்? ஐயா மணியரசன் வாதம். நீங்கள் ஹேமாவதி அணைக்கு போய் பாருங்க, மலை இருக்கிறதா? ஹேமாவதி அணை நான் படம் வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஐயா மணியரசன் அவர்கள் தமிழ் தேசிய பேர் இயக்கத்திற்கு மலை இல்லாத ஆற்றை இடைமறித்து ஹேமாவதியில் அணை கட்டியிருக்காங்க. கபினி அணையை போய் பார்த்தீர்களா? கபினி அணை சூழ மலையா இருக்கிறது? இல்லை. ஆற்றை கபினி ஆற்றை இடைமறித்து அணை கட்டி இருக்கிறாங்க. ஹேரங்கில ஒரு பகுதியில் மலை இருக்கு, கண்ணம்பாடியில மலை இருக்கு, ஹேமாவதியிலே மலைகள் இல்லை, கபினியிலே மலைகள் இல்லை. அப்புறம் எதுக்கு மலை? எதுக்கு? பிற்பகுதியிலே மலைகள் இருக்கு. நீண்ட ஒரு அணையை கட்டி விட்டா ஒரு அறுபத்தி மூணு டிஎம்சி தண்ணியை தேக்கி தேவையானால் அந்த அணையிலிருந்து ராசிமணல் அணையிலிருந்து ஒரு பத்து டிஎம்சி தண்ணி நாம் பெங்களூர் கொடுப்போமே, குழாய் வழியா கொண்டு போகட்டும். நான் ஏற்கனவே ஒரு பதிவுல இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்னால சொன்னேன், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆயிரம் கிலோமீட்டருக்கு குழாய் வழியாக தண்ணியை கொண்டு போய் ஒரு இருபத்தி ஐயாயிரம் ஏக்கருக்கு பாசன வசதி செய்து கொடுக்க முடியும் என்றால், அது இயலும் என்றால், அது வாய்ப்பு என்றால், ராசிமணல் ஏன் வாய்ப்பில்லை? பெங்களூருக்கு நாம தண்ணி கொடுப்போம். அந்த வகையிலே நம்முடைய தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய அண்ணன் பி ஆர் பாண்டியன் அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்தும், அவர் உழவராக இருக்கிறார், உண்மையான மெய்யான வேளாண்மை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டுமானால் வடிகால் பகுதியில் இருக்கிறார், கீழத்தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறார், எல்லா உழவர்களையும் அரவணைத்திருக்கிறார். தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவரை நாம பார்க்கிறோம். காவிரிக்காக, காவிரி உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது ஒரு தீவிர முயற்சி எடுத்து ராசிமணல் திட்டத்தை நிறைவேற்ற அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறார். அதற்கு குதர்க்கமாக நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா மணியரசன் இந்த காணொலியிலே கருத்தை தெரிவித்திருப்பது உள்ளபடியே பெருத்தை வருத்தத்தை தரக்கூடியது. இப்படியான ஒரு குறுக்குசால் ஓட்டக்கூடிய இந்த நிலை தமிழர் சமுதாயத்தில், அதிலேயும் தமிழ் தேசிய இலக்கில் இருக்கக்கூடிய பெ.மணியரசன் ஐயா போன்றவர்களை ஈடுபடுகிறார்கள் என்பது உண்மையிலே ஏற்க முடியவில்லை. இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஒரு கருத்தை பதிவு செய்வர் எளிய தமிழர் தான், எந்த வசதியும் இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை. இன்றைக்கும் போக்குவரத்திற்காக நான் பேருந்துகளையும் தொடர் வண்டிகளையும் தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சீதாராமையா ஆறு டிஎம்சி தண்ணி விட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொன்னபோது மொத்தத்திலே ஒன்பது டிஎம்சி தண்ணி தான் இருக்கிறது, நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் என்று மறுத்த போது இந்த அணைகளுக்கெல்லாம் சென்று ஆய்வு செய்துவிட்டு அங்கே ஏறக்குறைய முப்பத்தி எட்டு டிஎம்சி தண்ணி இருக்கிறது என்று ஊடகங்களை சொன்னேன், அரசுக்கு சொன்னேன். அந்த தமிழ்நாட்டிலிருந்து சட்ட விரோதமாக கர்நாடக அரசால் கட்டப்பட்ட ஹேரங்கி அணை, ஹேமாவதி அணை, கபினி அணை கட்டப்போகிறோம் என்று சொல்லக்கூடிய ஆடுதாண்டி பகுதிக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்துவிட்டு வந்த அறிக்கை போட்ட காணொலிகளில் பேசிய தொலைக்காட்சிகள் நேர்காணல் கொடுத்த ஒரே தமிழன் நான் தான். காவிரி தாய் என்னை வளர்த்தால் காவிரி தாய் தண்ணீர் குடித்து நான் வளர்ந்தேன் என்ற அந்த நன்றி உணர்வோடும் வேளாண் குடியிலே பிறந்த தூய தமிழன், தொல்குடி தமிழன் என்ற முறையிலையும், ஏன்னா ஏறும் போரும் எம் குல தொழில் என்று நாங்கள் முழங்குகிறோம். ஏர் தொழில் வேளாண்மைன்னு என்னுடைய குலத்தொழில். அந்த அடிப்படையில் ஆய்வு செய்துவிட்டு அரசுக்கு சொன்ன ஒரே தமிழன் நான் தான். எனவே அருள் கூர்ந்து ஐயா பெ.மணியரசன் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன், நீங்கள் இந்த இராசிமணல் அணை திட்டத்தை கட்டுவதற்கு அண்ணாச்சி பி ஆர் பாண்டியன் இருக்கக்கூடிய இந்த முயற்சிகளுக்கு அருள் கூர்ந்து குறுக்கே நிற்க வேண்டாம் என்கின்ற அன்பான வேண்டுகோளை தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா மணியரசன் அவர்களுக்கும் அந்த இயக்கத்தவர்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோளாக முன்வைத்து இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.